குடும்பத் தலைவர்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை. பெண்களால்தான் குடும்பம் தலைநிமிர்ந்து நிற்கிறது. இதற்கு காரணத்தைச் சொன்னால் நாளைக்கு டிவியில் போட்டு விடுவார்கள். அமைச்சர் மூர்த்தியின் பேச்சால் சலசலப்பு. தேர்தலுக்கு பத்து மாதங்களுக்கு மேல் இருக்கும் நிலையில் முன்கூட்டியே வேட்பாளர் பெயரையும் கூறி. பிரச்சாரத்தையும் தொடங்கிய அமைச்சர் மூர்த்தியால் திமுகவினர் அதிர்ச்சி. மதுரை அலங்காநல்லூர் அருகே சால்வார்பட்டி வாவிடமருதூர் பதினைந்து பி மேட்டுப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் திமுக சார்பில் பொதுமக்களுக்கு டிபன் பாக்ஸ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் மூர்த்தி பேசுகையில் ஒரு காலத்தில் ஆண்களால் தான் குடும்பம் தலைநிமிர்ந்து நின்றது ஆனால் இன்றைக்கு நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. குடும்பத்தை பெண்கள் தான் வழி நடத்துகிறார்கள் இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் நாளைக்கு அதை டிவியில் போட்டு விடுவார்கள். மேலும் இதற்கு காரணம் மக்களாகிய உங்களுக்கும் தெரியும் ஏனென்றால் சம்பாதித்த பணத்தை சாயந்திரம் வேறு பகுதிக்கு ஆண்கள் கொடுத்து விடுவார்கள் ஆகையால் அதனை நான் சொல்ல விரும்பவில்லை என்று அமைச்சர் மூர்த்தி பேசியதால் சலசலப்பு ஏற்பட்டது. தமிழகம் முழுவதும் டாஸ்மாக்கை திறந்து பல பெண்களின் வாழ்க்கையில் விளையாடும் திமுக அரசு. ஆண்கள் மாலை நேரங்களில் டாஸ்மாக்கிற்கு தங்கள் வருமானம் முழுவதையும் கொடுப்பதால் தான் குடும்பம் சீரழிந்து விட்டதை போல் பேசியது கூட்டத்தில் இருந்த பெண்களில் மத்தியில் சலசலப்பு ஏற்படுத்தியது. இது குறித்து அங்கிருந்த சில பெண்கள் கூறுகையில் ஆண்கள் சம்பாதிக்கும் பணத்தை மாலை நேரத்தில் வேறு இடத்தில் கொடுப்பதாக கூறும் அமைச்சர். முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சொல்லி மதுபான கடைகளை மூடச் சொல்லலாமே என கூறிச் சென்றனர். மேலும் சோழவந்தான் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு டிபன் பாக்ஸ் வழங்கி வரும் அமைச்சர் மூர்த்தி மீண்டும் இந்த தொகுதியில் வெங்கடேசன் தான் போட்டியிடுவார் அவருக்குதான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என பேசியது பொதுமக்கள் மத்தியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. கடந்த நான்கு ஆண்டுகளாக தொகுதிக்கு குறிப்பிட்டுச் சொல்லக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டுவரத சோழவந்தான் வெங்கடேசன் எம் எல் ஏ விற்கு மீண்டும் சீட்டு வழங்கப்படும் என்றும் அவரை மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும் என அமைச்சர் கூறியது பொது மக்களிடையே பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது. மேலும் திமுக தலைமையின் அனுமதியுடன் சோழவந்தான் தொகுதிக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு வேட்பாளரை அமைச்சர் மூர்த்தி அறிவித்துள்ளாரா எனவும் கேள்வி எழுப்பினர். கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக சோழவந்தான் தொகுதியின் வளர்ச்சி திட்டங்களில் அக்கறை காட்டாத அமைச்சர் மூர்த்தி திடீரென சோழவந்தான் தொகுதியின் மேல் அக்கறை காட்டுவது பொதுமக்கள் மற்றும் வாக்காளர்கள் மத்தியில் மிகுந்த சந்தேகத்தை ஏற்படுத்தி வருகிறது. சோழவந்தான் எப்பொழுதும் அதிமுகவிற்கு சாதகமான தொகுதியாக இருப்பதால் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினரின் செயல்பாடுகளால் தொகுதி எங்கே.
நாலு முறை இப்போ திருப்பி திருப்பி கடன் கொடுத்துருக்கிறார். அதுக்கு காரணம் என்ன? ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, குடும்பத்துக்கு வீட்டுக்காரர் தான் தலைவர்னாங்க. அதெல்லாம் தலகலக்கப்பா மாறி போச்சு. பல குடும்பம் பொம்பளை ஆளுனால தான் அந்த குடும்பம் பெண்கள்னால தான் ஓடுது. அதுக்கெல்லாம் இதெல்லாம் இங்கே ஒரு காரணம். ஏன்னா அவங்கனால ஓடலைன்னா அதுக்கு காரணம் சொன்னா நாளைக்கு மீடியா டிவியில் வெளியே ஓட்டி விட்டுருவாங்க. ஏன்னு உங்களுக்கு பூராத்துக்கும் தெரியும். அவன் சாயந்தரம் சம்பாரிச்சுட்டு பணத்தை வீட்டுக்கு கொண்டாட மாட்டான், வேற பக்கம் போயிடும். அதனால அதுக்கெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் எப்பயுமே முதலமைச்சர் பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறாரு.
அந்த முக்கியத்துவத்தை நீங்கள் நிச்சயமாக நம்முடைய பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி தான் முதலமைச்சர். ஏழாவது முறையாக முதலமைச்சர் வர்றாரு. ஒரு அண்ணன் தான் திருப்பி எம்எல்ஏ சீட்டுக்கு நிற்பார். வெங்கடேசன் அண்ணனுக்கு திருப்பி ஓட்டு போட்டிருக்கேன். ஏன்னா அவர் நம்ம சொல்லலைன்னா ரொம்ப வருத்தப்படுவோம். ஏன்னா அண்ணன் வந்தார் நம்மளை சொல்லலைன்னு எடுத்துட்டு போகிறார். அதனால் அவருக்கு நம்ம இந்த ஏரியாவில் கட்டாயம் எல்லா பேரும் பண்ணுங்க, எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்க சொல்லுவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே நம்முடைய இந்த நலத்திட்டத்தை வேறுபாடு இல்லாமல் அனைவரும் கொஞ்சம் ஒரே அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் கொடுத்துட்றேன். எல்லாருக்கும் இருந்து நாமளே கொடுத்துருவோம். பொறுமையாக இருந்து இந்த நலத்திட்டத்தை பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.